அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். சித்திரை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், படவேடு அடுத்த பள்ளக்கொல்லை காந்தி நகர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த புளியந்தாங்கல். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், பெரிய கொழப்பலூர் அடுத்த தவணி காலனி. மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், நெமிலி அடுத்த பணப்பாக்கம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், ஆரணி அடுத்த இரும்பேடு. மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், வட இலுப்பை பிரம்மதேசம் புதூர்ல நாடகம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த ஓரிகை. பூவரசன் நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த சொரகுலத்தூர். ஆரணி நந்தினி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த எறும்பி. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், செங்கம் அடுத்த புதிய அரிதாரி மங்கலம் பருவதமலை. சக்தி கணபதி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த தீர்த்தகுளம். ஆரணி அசோக் நாடக மன்றம், வேலூர் அடுத்த பெண்ணாத்தூர், சாத்துமதுரை லைன்ல இருக்க பெண்ணாத்தூர். ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த பிரம்மதேசம். சரவணா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த விண்ணவாடி. காஞ்சி அபிராமி நாடக மன்றம், சிறுவாக்கம் அடுத்த மேல் பொடாவூர், காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கு. வட இலுப்பை பரணி நாடக மன்றம், விழுப்புரம் ரோடு அடுத்த செஞ்சி கொம்மேடு அப்படிங்கிற இடத்துல நம்ம பரணி நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நேற்று போட்டிருந்த பதிவை பார்த்துட்டு நிறைய சகோதரர்கள், அக்கா நாங்க எப்பவுமே வரக்கூடிய கலைஞர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், ஒரு ஆதரவா இருப்போம், எங்களால எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்குமே எப்பவுமே நன்றி. என்றும் அன்புடன் உங்கள் Arani V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.